Hello friends, welcome back to our channel. இப்போ இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, வெள்ளி புரட்சி தொடர்பான உற்பத்தி பொருள் எது? வெள்ளி புரட்சி தொடர்பான உற்பத்தி பொருள் எது? ஆப்ஷன் ஏ உருளைக்கிழங்கு, ஆப்ஷன் பி பருத்தி, ஆப்ஷன் சி தக்காளி, ஆப்ஷன் டி முட்டை. வெள்ளி புரட்சி தொடர்பான உற்பத்தி பொருள் எது? கேள்விக்கான சரியான பதில் முட்டை. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மேட்டூர் அணை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? மேட்டூர் அணை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option A Salem, option B Madurai, option C Coimbatore, option D Tirunelveli. Mettur அணை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ சேலம். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கீழ்கண்டவர்களில் இமெயிலை கண்டுபிடித்தவர் யார்? கீழ்கண்டவர்களில் இமெயிலை கண்டுபிடித்தவர் யார்? Option A Sivamoorthy, option B Sundar Pichai, option C Siva Ramasamy, option D Siva Ayyadurai. கீழ்கண்டவர்களில் இமெயிலை கண்டுபிடித்தவர் யார்? சரியான பதில் சிவா ஐயாதுரை. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழில் எழுதப்பட்ட உலக பழுவல் நூல் எது? தமிழில் எழுதப்பட்ட உலக பழுவல் நூல் எது? Option A Thirukkural, option B Kambaramayanam, option C Mahabharatam, option D Silappatikaram. தமிழில் எழுதப்பட்ட உலக பழுவல் நூல் எது? கேள்விக்கான சரியான பதில் திருக்குறள்.